வணக்கம். கன்னியம்மன் துணை. இப்போ நம்ம குரு பகவான், குருதோஷத்தை நிற்கிற குரு பகவான் பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு அடுத்த வளர்பிறையில் வர 8வது திதி வளர்பிறை அஷ்டமி தினம். இந்த நாளில் பைரவரை வணங்கிட வாழ்வில் வளர்ச்சி கிடைக்கும். இப்போது நவக்கிரகங்களின் பாதிப்பை இந்த வளர்பிறை அஷ்டமி தினத்தில் நவக்கிரகங்களின் பாதிப்பை குறைக்கும். பைரவர் யார், அவர் எங்கே இருக்கின்றார், அவரது சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். குரு அந்தஸ்து. சிவன் கோவிலில் காவல் தெய்வமாக இருக்கிற ஒரு சிவபெருமானுடைய 64 அம்சங்களில் ஒருவராக கருதப்படுகிறார். காலையில் சிவன் கோயில் திறந்ததும் பைரவ பூஜை செய்வது வழக்கமாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதுபோல் இரவு பள்ளியறை பூஜைக்கு பிறகும் கோயில் நடை சாத்தப்படும் போது பைரவருக்கு பூஜை செய்த பின்னரே கோவில் நடை அடைக்கப்படும். இந்த நிலையில் பைரவர் சனீஸ்வரரின் குருவாக இருப்பதால் குருவுக்குரிய அந்தஸ்தும் பைரவருக்கு உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அசிதாங்க பைரவர். நவக்கிரகங்களில் குரு பகவான் மூலமாக ஏற்படுகின்ற தோஷம் விலக அசிதாங்க பைரவரை தரிசிப்பது மிகவும் சிறந்தது. அதையடுத்து வியாழக்கிழமை தோறும் அசிதாங்க பைரவருக்கு விரதமிருந்து விளக்கேற்றி வழிபட அனைத்து வளங்களும் கிடைக்கும். அஷ்ட பைரவர்களில் முதன்மையானவராக கருதப்படுகிற அசிதாங்க பைரவர் காசியில் கங்கை படித்துறை அருகே விருத்தகாலர் கோயிலில் அருள் புரிகிறார். அன்னப்பறவையை வாகனமாக கொண்ட அசிதாங்க பைரவரின் அதிதேவதையாக சப்த கன்னியரில் ஒருவரான பிராம்ஹி இருக்கின்றார். காசியில் பைரவருக்கு முதலில் வழிபாடுகள் முடிந்த பிறகுதான் காசி விஸ்வநாதருக்கு வழிபாடுகள் நடைபெறும் வழக்கம் இருக்குது. காசி யாத்திரை செல்பவர்கள் கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரை வழிபட்டு இறுதியாக கால பைரவரை வழிபட்டால்தான் காசி யாத்திரை செய்ததன் முழு பலனும் கிடைக்கும் என்பது சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அசிதாங்க பைரவரை தொடர்ந்து 8 அஷ்டமி தினங்களில் வழிபடுவது மிகவும் சிறந்தது. அசிதாங்க பைரவ மந்திரம்: ஓம் ஞான தேவாய வித்மஹே வித்யா ராஜாய தீமஹி தன்னோ அசிதாங்க பைரவ பிரசோயதா என்ற காயத்ரி மந்திரத்தை வியாழக்கிழமை 11 முறை கூறி வழிபடுவது மிகவும் சிறப்பு. பைரவர்களில் குருதோஷத்தை நீக்குபவர் யார் என்றும் அவர் எங்கே இருக்கின்றார் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்ள செய்திடுங்கள். நன்றி.